श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ஸ்ருங்கார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது. உபனிஷதபலாபிர்நித்யமுத்தம்சனீயம் கிமபி ஜலதி கன்யா ஹஸ்தசம்வாஹனார்ஹம் தவ து சரணரக்ஷே தேவி லீலாரவிந்தம் சரணசரசிஜம் தச்சாருச்சாணூரஹந்துஹு. பதபதார்த்தம். ஹே சரணரக்ஷே, வாராய் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையே, உபனிஷத் உபனிஷத்துகளாகிற அபலாபிகி ஸ்திரீகளாலே நித்தியம் எப்பொழுதும் உத்தம்சனீயம் தலைக்கு அலங்காரமாக பண்ணத் தகுந்ததும் கிமபி இவ்விதமென்று சொல்ல முடியாத ஜலதி கன்யா க்ஷீரசமுத்திரத்தின் பெண்ணான ஸ்ரீ மகாலட்சுமியினுடைய ஹஸ்த திருக்கைகளாலே சம்வாகனார்ஹம் பிடிப்பதற்கு தகுந்ததாயும் தத்து பிரசித்தமாயும் சாரு அழகாயும் இருக்கின்ற சாணூரஹந்துஹு சாணூரனென்றவனை கொன்றவரான பெருமாளுடைய சரணார சரண சரசிஜம் திருவடியாகிற தாமரை பூவானது தவ து உனக்கோவென்றால் லீலாரவிந்தம் விளையாட்டிற்காக இருக்கின்ற தாமரை பூவாக ஆசீத்து ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது பெருமாளோட திருவடி அப்படிங்கிறது ஒரு தாமரை பூக்கு ஒப்பானது. இதை வந்து ஆழ்வார் சாய்க்கும் போதும் சாய்ப்பார். கண்ணும் செந்தாமரை கையும் அவை அடியோ அவையே அப்படின்வார். பெருமாளோட கண்கள்ங்கிறது செந்தாமரை. அடுத்தது திருக்கைகள் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் அவ்வளோ மென்மையாக இருக்குது. அதனால ஆழ்வார் என்ன சொல்லிட்டார், கையும் அவை அப்படின்னார். சரி, திருவடிகளை பற்றி சொல்லும்போது அதுவும் அவ்வளோ மென்மையாக தானே இருக்குது, அதுக்கு என்ன ஒரு உபமானம் கொடுக்கறதுன்னே தெரியல, அவ்வளோ மென்மையானதாக இருக்குது. அதனால என்ன சொல்லிட்டார், அடியோ அவையே அப்படின்ட்டார். ஆக பெருமாளோட கண்களும் சரி கைகளும் சரி திருவடியும் சரி அவ்வளோ மென்மையானது, அவ்வளோ அழகானது. அதனால எல்லாமே தாமரை பூக்கு ஒப்பானது அப்படின்ட்டு. இப்போது பெருமாளோட திருவடின்ற ஒரு தாமரை பூவை வேதம் உபனிஷத் அப்படின்னு சொல்லப்படுற பெண்களால், உபனிஷத்தாகிற பெண்களாலே தலைக்கு அலங்காரமாக அவ அந்த தாமரை பூவை தங்களோட தலைக்கு அலங்காரமாக சூட்டிக்கிறா அப்படிங்கிற. அதாவது வேதத்தோட சிரஸ் வந்து எப்பவுமே பெருமாளோட திருவடியில் இருக்குது அப்படின்றத இந்த மாதிரி சுவாமி வந்து சாய்க்கிறார்.
ஆக வேதம் உபனிஷத் அப்படின்னு சொல்லப்படுற பெண்கள் அந்த பெருமாளோட திருவடியை தங்களோட தலைக்கு அலங்காரமான ஒரு பூ மாதிரி சாத்திக்கிறா அப்படிங்கிறார். இப்போ இந்த திருவடின்ற அந்த தாமரை பூவை பிராட்டியானவள் எப்படி பார்க்கறா அப்படின்னா தன்னுடைய திருக்கைகளாலே பிடிப்பதற்கு தகுந்ததா பார்க்கறா அப்படிங்கிற. எப்பேற்பட்ட மகாலட்சுமி கிமபி இவ்விதமென்று சொல்ல முடியாத ஜலதி கன்யா, க்ஷீரசமுத்திரத்தின் பெண்ணான, அதாவது அந்த அமிர்தத்தை கடையும் போது வெளியில அந்த தாமரைப்பூவோட வெளியில வந்த அவளே தாமரைப்பூல தான் உட்கார்ந்துட்டு இருக்கா. அவளே அவ்வளோ மென்மையானவோ தான். அவளோட திருக்கரங்கள்ன்றது அவ்வளோ மென்மையாக தான் இருக்கும். அப்பேற்பட்டவோ திருவடி கைங்கரியம் பண்ணுறதுக்கு சமமாக இருக்கக்கூடிய, அதாவது அவ்வளவு மென்மையான திருவடிகள், அந்த திருவடிகள் அதாவது வேதங்கள் வந்து தங்களோட சிரஸில் பூ மாதிரி சாத்திக்கிறா. பிராட்டியானவள், பெரிய பிராட்டியான மகாலட்சுமியானவள் தன்னுடைய கைகளால் பிடிப்பதற்கு தகுந்ததா அந்த திருவடிகள் இருக்கு. ஆனால் அப்பேற்பட்ட திருவடியானது உனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சுவாமி இங்க விவரிக்கிறார். பாதுகைக்கு எப்படி இருக்கு அப்படின்றது அதுக்கு முன்னாடி சொல்ற அந்த திருவடின்றது எப்பேற்பட்ட திருவடி அப்படின்னா சாணூர ஹந்துகு, சாணூரன் என்றவனை கொன்றவருமான பெருமாளுடைய சரண சரசிஜம், திருவடியான தாமரைப்பூ அப்படிங்கிறார். அதாவது இது ரொம்ப முரண்பாடான வார்த்தை. பிராட்டி பிடிக்கிற அளவு மென்மையான திருவடி, உபனிஷத்துக்கள் தலையில வச்சுக்கிற அளவு மென்மையான திருவடி. ஆனா அந்த மென்மையான திருவடி பண்ண காரியம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சாணூரன்றவனை கொன்னு இருக்கு மல்லன். சாணூரன்ற ஒரு ரெஸ்லர். அந்த ஸ்ரீமத் பாகவதத்துல வரும்போது அந்த ரெஸ்லிங் பத்தியே தனியா ஒரு நாலு ஸ்லோகம் சாய்ச்சிருப்பார். அதாவது தன்னோட மோதிரவாளை இழுத்து சுத்தி தூக்கி எறிஞ்சு அவளை கீழே தள்ளி அவ எதிர்பார்க்காத நேரத்துல மோதறது விலகிறது அப்படின்ற முறையில போரிடணும். போரிடுறத பத்தியே தனியா ஸ்ரீமத் பாகவதத்துல ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கார். அந்த மாதிரி கீழே விழுந்தவாளை தூக்கி தலைக்கு மேல தூக்கி மடக்கி அவளை கீழே போட்டு ஜெயிக்கணும். இப்போ இந்த மாதிரியான ஒரு மல்லன் தான் அந்த சாணூரன்றவன். சாணூரன் ஒரு பக்கம் நிற்கிறான், இந்த பக்கம் கிருஷ்ணர் குழந்தையா நிற்கிறார். அங்க சுத்தி இருக்கிற அந்த ஜனங்கள் முழுக்க சொல்றாளாம், இது நியாயமே கிடையாது, இத்துணூண்டு குழந்தைய இவ்வளோ பெரிய மல்லன் முன்னாடி நிற்க வச்சிருக்காளே, இதை நம்மெல்லாம் வேடிக்கை பார்க்கறதே முதல்ல நியாயம் கிடையாது, அந்த குழந்தைக்கு பண்ற தவறு, நம்ம நம்ம இழைக்கிற தவறு இது, இவ்வளோ பெரிய மல்லனுக்கு முன்னாடி இத்தினூண்டு குழந்தை நிற்கிறது, அதை நம்மளும் வேடிக்கை பார்த்துட்டு நிற்கிறமேன்னு அவள்லாம் அவ்வளோ வருத்தப்படுறா, கவலைப்படுறா கிருஷ்ணனுக்காக. அப்பேற்பட்ட மல்லன் அந்த சாணூரன். அந்த சாணூரனை பூபிருஷ்டே போதயாமாச தரசாட்சீன ஜீவிதம், தரையில ஓங்கி ஒரு அடி அடிச்சு அவனுக்கான அந்த முடிவை கொடுக்கிறார் பெருமாள். அப்பேற்பட்ட மல்லன், எப்பேற்பட்ட மல்லன்றதுக்கு ஒரு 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 ஸ்லோகம், ஒரு பத்து ஸ்லோகம் கொடுக்கிறார் ஸ்ரீமத் பாகவதத்துல. அப்பேற்பட்ட மல்லனை தூக்கி தலைக்கு மேலே தூக்கி சுத்தி தரையில ஓங்கி அடிக்கிறார். அந்த மாதிரி பண்ணணும்னா அதுக்கு காலில் அவ்வளோ பலம் இருக்கணும். பெருமாளோட திருவடியில் அவ்வளோ பலம் இருந்ததுன்னா தான் அப்பேற்பட்ட மல்லனை முதல்ல தூக்க முடியும். ஆக பிராட்டி பிடிக்கிற அளவுக்கு மென்மையான திருவடிகள் பண்ண காரியம் என்ன? சாணூரனை வதம் பண்ணுறது. ஆக இந்த மாதிரி மென்மையான திருவடிகள் ஒரு பக்கம், ஆனால் அதுக்கான பலமானது நம்மளால கற்பனையே பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு பலம். இப்பேற்பட்ட திருவடி, இந்த திருவடிக்கு இவ்வளோ அப்ஜெக்டிவ். அப்பேற்பட்ட திருவடியை பாதுகையானவள் என்ன பண்றா அப்படின்னா, உனக்கோ வென்றால் லீலார விந்தம், விளையாட்டிற்காக இருக்கின்ற தாமரை பூவாக ஆயிற்றுன்ற. அதாவது ஒரு ஒரு நாயகி வந்து கையில ஒரு தாமரை பூ வச்சுண்டு உல்லாசமா அப்படி சிரிச்சுண்டு ஒரு தாமரை பூ வச்சுண்டு விளையாடுவோம் இல்லையா, அந்த தாமரை பூ எதுனா அதுதான் பெருமாள் திருவடியாம். பாதுகைன்ற நாயகி தன்னுடைய கைகளில் விளையாட்டுக்காக வச்சுட்டு இருக்கிற தாமரை பூ எது அப்படின்னா அதுதான் பெருமாளோட திருவடி. பெருமாளோட திருவடிங்கிறத பா தாமரை பூ கோப்பானதுன்னு முதல்ல சொல்லிட்டார். அந்த தாமரை பூ வேதத்தோட சிரஸ்ல இருக்கு. அந்த தாமரை பூ மகாலட்சுமி கைங்கரியம் பண்றதுக்கு ஏதுவா இருக்கு. ஆனா அந்த தாமரை பூவானது பாதுகைக்கு விளையாட்டு பொருள் மாதிரி இருக்கே அப்படிங்கிறார். இதுல என்ன விஷயம் அப்படின்னா, டிடி சுவாமி அழகா சாய்க்கிறார். வேதங்களுக்கு பக்தி ரூபமா இருக்கு பெருமாளோட திருவடின்றது, பக்தி ரூபமா தான் அவ சேவிக்கிறா, அந்த உபனிஷத்துக்கள்லாம் சேவிக்கிறது. அதனால அது பக்தி ரூபத்துல இருக்கு. பெரிய பிராட்டிக்கு கைங்கரிய சிந்தனையில இருக்கு, அவ கா கால் அமுக்கி விடுறதுங்கிறது கைங்கரிய சிந்தனையில இருக்கு. ஆனா ஸ்ருங்கார ரசத்துல யாருக்கு இருக்கு அப்படின்னா அது பாதுகாதேவிக்கு தான் இருக்கு. ஏன்னா அவ எந்த இடத்துக்கு போகணும்னு நினைக்கிறாளோ அந்த இடத்துக்கு தான் பெருமாளை கூட்டிட்டு போறா. அவ எப்படி இருக்கணும் பெருமாள், பெருமாளுக்கு அந்த காலுக்கான பலம், பெருமாளுக்கான விளையாட்டு எல்லாத்தையுமே தீர்மானிக்கிறவள் யாருன்னா, ஏன்னா அவளோட கண்ட்ரோல்ல தான் அந்த திருவடியானது இருக்கிறதுனால ஸ்ருங்கார ரசம் யாருக்கு இருக்கு அப்படின்னா பாதுகையானவளுக்கு தான் இருக்கு அப்படின்னு இதுக்கான விளக்கமா டிடி சுவாமி கொடுத்துருக்காரு. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமா உலகமே கொண்டாடுற அந்த திருவடி பாதுகைக்கு மட்டும் விளையாட்டுக்கான தாமரை பூ மாதிரி இருக்கு அப்படின்னு சுவாமி இங்க சாய்க்கிறார். அடியேன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.